நருட்டோ பேரியன் மோட அவக்கன் பண்ண உடனே குராமா காத்தோட காத்தா கலந்திருக்கும். பிறக்கும் போது ஹாகரமோ அவுட்சுகிய பார்த்த குராமா இறக்கும் போது நருட்டோவை பார்த்துச்சு. நமக்கு பிடிச்ச கேரக்டர் மட்டும் இப்படி ஒளிஞ்சு போகுதேன்னு நினைக்கும் போதுதான் குராமாவை ரிட்டர்ன் கொண்டு வர போறாங்க பொருட்டோ சாப்டர்ல. அதுவும் ஹீமாவாரி உடம்புல குட்டி குராமாவா இருக்கிற மாதிரி. ப்ரோ, இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு நீங்க கேட்கலாம். அவங்களுக்கெல்லாம் நான் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். குசினா உடம்புல நைன்டெல் ஃபாக்ஸ் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்க கன்சீவ் ஆயிருப்பாங்க. அதுல குராமாவும் அவங்க உடம்புக்குள்ள இருக்கும், நருட்டோவும் அவங்க வயித்துல இருப்பான். நருட்டோ பிறந்த உடனே மினாட்டோ நாமிகாசே மாதிரி தான் இருப்பான். அதனால நருட்டோ ப்ராப்பரா உசுமாக்கி கிளான சேர்ந்தவன் இல்ல. அது எப்படி நருட்டோ மட்டும் இவ்வளவு சாக்ராவை கண்ட்ரோல் பண்றான், அதனால இவன் உசுமாக்கி கிளான சேர்ந்தவன் தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த இடத்துல தான் நீங்க நல்லா யோசிக்கணும். நருட்டோ குசினா வயித்துக்குள்ள இருக்கும்போது குராமாவை இருந்திருக்கும். அதனால குராமாவோட சாக்ரா வயித்துல இருந்த நருட்டோ கூட கம்பேர் ஆயிருக்கும். அதனால தான் நருட்டோ பிறந்த உடனே அவனோட கன்னத்துல மூணு மார்க் இருக்கும் குராமா மூஞ்சில இருக்கிற மாதிரி. இந்த மெத்தடு தான் அப்படியே நருட்டோவுக்கும் ஹினாட்டோவுக்கும் வேலை செஞ்சிருக்கும். நருட்டோ உடம்புல நைன்டெல் ஃபாக்ஸ் இருக்கும்போது தான் ஹினாட்டா கன்சீவ் ஆயிருப்பாங்க. ஹினாட்டாவுக்கு பிறந்த ரெண்டு குழந்தையோட கன்னத்திலயுமே மார்க்ஸ் இருந்திருக்கும். இதுக்கு முழு காரணமா நருட்டோ உடம்புல இருந்த குராமாவோட சாக்ரா பிளட் லைன் தான். இதனால தான் ஹீமாவரி உடம்புல குராமா வந்திருக்கும். அதுவும் குட்டி நைன்டெல்ஸ் தான். அந்த குட்டிக்கு பழைய விஷயங்கள் எதுவுமே ஞாபகம் இருக்காது. அந்த குட்டி புது நைன்டெல்ஸா ஹீமாவரி உடம்புல இறங்கி இருக்கும். இந்த குராமா பழைய குராமாவை சேர்ந்ததுதான். ஆனா ஒரு நினைவுகளும் இருக்காது. சரி, எப்படியோ ஆனா KURAMA RETURN வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஹீமாவாரியும் நைன்டெல்ஸும் ஒற்றுமையா இருக்க போறத நம்ம கூடிய சீக்கிரத்துல பார்க்க தான் போறோம். இந்த சந்தோஷமான விஷயங்களை எப்படி பாக்குறதுன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்ல, நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ஆல் கொடுத்துருங்க. குராமாவோட கதை எந்த இடத்துல முடிஞ்சிச்சோ அந்த இடத்துல இருந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால குராமாவுக்கு எண்டே கிடையாது. சரி, இந்த வீடியோ பாக்குறவங்க குராமா ஃபேனா இருந்தா மட்டும் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க.